Hello friends, welcome to our channel Queen Makers. இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த 7 அப் பாட்டிலை வச்சு தான் நம்ம ஒரு கிராஃப்ட் மேக் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பாட்டில் உள்ள ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற அந்த கர்வ் சேஃபில் இருக்குல்ல அதை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு மேலே ஒரு கார்ட்போர்டு வச்சு அந்த ஹோலில் வந்து ஒட்டிக்கிறேன். ஒட்டிட்டு இன்னொரு கார்ட்போர்டில் வந்துட்டு பாடி சேஃபில் கட் பண்ணி அதில் ஃபுல்லாக நியூஸ் பேப்பரை கம் அப்ளை பண்ணி இந்த மாதிரி ஒட்டிக்கிறேன். ஒட்டினதுக்கப்புறமா நம்ம க்ளே எடுத்து ஃபுல்லாக வந்து அதில் அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ என்ன நம்ம ரெடி பண்ணுறோம்னா ஒரு பார்பி டால் தாங்க நம்ம ரெடி பண்ணுறோம். வீட்டிலேயே எப்படி பண்ணுறதுன்னு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு ஃபேஸுக்கு கண், மூக்கு, காது எல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த கட் பண்ணி வச்சோம்னா 7 அப் பாட்டில் அதுக்கு மேலே வந்து அந்த பாடி பார்ட்ஸை ஒட்டிடுறேன். ஒட்டினதுக்கப்புறமா வந்துட்டு பிங்க் கலரில் நான் ட்ரெஸ் பண்ணலான் இருக்கேன். அதனால நான் பிங்க் கலர் எடுத்துகிட்டு ஃபுல் பிங்க் கலர் க்ளே எடுத்து அப்ளை பண்ணிக்கிறேன். அந்த ஸ்கர்ட்டு எல்லாமே அந்த வந்து ஃப்ராகு ஃபுல்லாக நம்ம ரெடி பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறமா வந்துட்டு அதுக்கு இந்த டெக்கரேஷன் பண்ணுறக்காண்டி பர்பிள் கலர் எடுத்து அந்த மாதிரி பார்ட்ரு எல்லாம் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு கை அதெல்லாம் ரெடி பண்ணி அதையும் நான் ஒட்டிக்கிறேன். ஒட்டினதுக்கு அப்புறமா வந்துட்டு அதுக்கு ஜுவல்லரி வந்து மேக் பண்ணுறோம். ஒரு சின்னதாக கழுத்தை ஒட்டி வந்துட்டு பர்பிள் கலரில் இருக்கிற மாதிரி நான் வந்து கட்டிக்கிறேன். அதுக்கப்புறமா இந்த டெக்கரேஷன் பண்ணுற அந்த ஃப்ராகை வந்து எவ்வளோ டெக்கரேட் பண்ணமோ அதை டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா வந்துட்டு நான் பிளாக் கலரில் ஹேர் கொடுத்துக்கிறேன். கொஞ்சம் கர்வ் ஷேப்பில் வந்து கர்லி ஹேர் மாதிரி நான் கொடுத்துக்கிறேன். அதுக்கடுத்து முன்னாடி வந்து லைட்டாக ஒரு பஃப் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி வச்சுக்கிறேன். வச்சதுக்கப்புறமா வந்துட்டு எல்லோ கலர் க்ளே எடுத்துகிட்டு அந்த டாலுக்கு வந்து ரீத் ரெடி பண்ணிக்கிட்டு அப்புறமா அதுக்கு ஒரு பன்னு கொண்டை இருக்கிற மாதிரி நான் வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்கின் கலரில் ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக ஃப்ளவர்ஸ் செஞ்சு அந்த ஜுவல்லரிக்கு ட்ரெஸ்ஸில் பெல்ட்டில் அப்புறம் அந்த ரீத்தில் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அது வந்து ஒரு பர்பிள் கலரில் பிங்க் கலர் ஃப்ளவர் வச்சு ஒரு ஹேண்ட் பேக்கு ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். அவ்வளோதாங்க. பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து பெயிண்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதுக்கு கண் வாய் எல்லாம் நான் வரைஞ்சிக்கிறேன். வரைஞ்சதுக்கப்புறமா பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த டால் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பார்பி டால் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.